ஹாய், இது வந்து சீமை இலந்தைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காய் எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? உருண்டை உருண்டையாக இருக்குது. பட் இது அந்த அளவுக்கு பழுக்க மாட்டேங்குது. ஆனால் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் எல்லோயிஷாக ஆன பிறகு அதை பறித்து சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. நான் பழுக்கும் பழுக்குன்னு பார்த்து ஒன்றும் பழுத்த மாதிரி தெரியல. இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை பறித்து சாப்பிட்டுடலாம். நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க. ஒரு இது வந்து சீமையிலேருந்து நீல வாக்கில் இருக்கும். இதெல்லாம் பார்த்தோம்னா அப்படி பாருங்க, உருண்டை உருண்டையாக இருக்குது. இதெல்லாம் நிறைய காய்ச்சிருக்கு. ஓகே, பாய்ங்க. திருநெல்வேலியிலிருந்து நளினி.